வாங்க வாங்க, அண்ணனோட போடாம சீக்கிரமா வாங்க.
அத்தை, அண்ணன் நடனா என்ன அத்தை?
இது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
ஏய், அங்க என்ன பேச்சு?
பேசாம வா.
வாங்க முதல்ல. வாங்க வாங்க திருடிகளா.
ஷோ, உங்ககிட்ட நாங்க எத்தனை தடவை சொல்றது, நாங்க திருடிங்க இல்ல. நான் சூலாயி, இதோ இவ வேலாயி.
ஆ
சும்மா ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
எனக்கு சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் குத்த நினைக்காதீங்க. நீங்க இந்த ஊருக்கு திருடதான் வந்திருக்கீங்க. என் கையில மாட்டினதும் இல்லைன்னு பொய் சொல்றீங்க. உங்க வாழ்க்கையில இனிமே திருடணுங்கிற நினைப்பே வரக்கூடாது. அந்த மாதிரி செய்ய போறேன்.
அப்புச்சி, இவங்க கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுங்க.
இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?
என்ன
அத்தை, அத்தை, சிவா வரா அத்தை. அவன் கிட்ட நம்மளை காப்பாத்த சொல்லி ஹெல்ப் கேட்கலாமா?
இவன் என்னடி இப்படி மாடு மேய்க்கிறவங்க மாதிரி வந்துட்டு இருக்கான்?
ம் அத்தை, இப்போ அவனோட காஸ்டியூமா முக்கியம். இப்ப நம்மளை காப்பாத்துறதா ரொம்ப முக்கியம்.
அங்க என்ன பேச்சு?
ஆ சரி.
வாய மூடிட்டு அமைதியா இருக்க மாட்டீங்க?
அப்பச்சி, யார் இவங்க?
எல்லாம் உன் சொந்தக்காரங்க தான்.
ஏன் சொந்தக்காரங்களா?
ஆமா, உன்ன மாதிரியே திருடிங்க தான். அவங்கள நல்லா பார்த்து அடையாளம் சொல்லு பார்க்கலாம். இவங்க உன் கூட்டம் தானே?
இவங்க நினைச்ச மாதிரி நம்மளை காட்டிக்கூடாது. அப்புறம் சக்தியை கூட்டு போறதுல பிரச்சனை வந்துடும். தெரியாத மாதிரியே நடிக்க வேண்டியதான்.
என்னத்த சிவா எப்படி யோசிக்கிறான்?
அவன் ஒன்னும் யோசிக்கல, வேணும்னு தான் அமைதியா இருக்கான். வேஷம் போட்டு வந்த நம்மள தெரியும்னு சொன்னா அவனுக்கு பிரச்சனை ஆயிடும்னு தான் அமைதியா இருக்கான். நாமளும் கண்டுக்காமலே இருப்போம், விடு,
என்னத்த சொல்றீங்க? கண்டுக்காம இருந்தா நாம எப்படி இங்க இருந்து போறது?
பாத்துக்கலாம்.
ஏன்பா அமைதியா நிக்கிற? இவங்க ரெண்டு பேரும் உன்னோட கூட்டம் தானே?
ஐயோ இல்ல அப்பச்சி, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
அப்புச்சி, இவங்க புதுசா திருட வந்த திருடிங்க மாதிரி தெரியுது. அதனால தம்பிக்கு தெரியல. இவங்களை மேற்கொண்டு விசாரிக்காம இவங்களுக்கு சட்டுப்பட்டு தண்டனை கொடுங்க.
இவங்களுக்கு சரியான ஒரு தண்டனையை கொடுக்கணுமே, அப்போதான் திருந்துவாங்க. டேய் மைதா.
அப்புச்சி,
ஊர் திருவிழாக்கு இன்னும் 6 நாள் தானே இருக்கு?
ஆமா அப்புச்சி.
அப்போ ஒண்ணு செய்யலாம்.
ஆ.
ஊர் மக்கள் பொங்க வைக்கிறதுக்கு நிறைய வரட்டி தேவைப்படும்ல?
ஆ. ஆமா.
அந்த வரட்டிய பூரா இவங்களை தட்ட சொல்லலாம்.
சரியான தண்டனை அப்புச்சி, அப்படியே பண்ணிடுவோம்.
ஏய் திருடிங்களா, நீங்க 2 பேரும் தொழுவத்துக்கு போய் வரட்டி தட்டுங்க. அதுதான் உங்க 2 பேருக்கும் நான் கொடுக்கிற தண்டனை.
வரட்டியா? What do you mean by வரட்டி?
என்னது, மீனை வேற திருட போறீங்களா?
சே, வாய் மூடு. வரட்டினா என்னன்னு இங்கிலீஷ்ல கேக்குறா. வெண்ண.
இந்த நேரத்துல இங்கிலீஷ்ல பேசுறீங்களோ? இப்ப இதெல்லாம் தேவையா? ஒழுங்கு மரியாதையா வரட்டியை தட்டுங்க, போங்க.
அம்மாடி கண்ணு சக்தி.
அத்தை, சக்தி முன்னாடி நாம இப்படி நிக்கிறது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அத்தை.
அப்புச்சி.